Allah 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 Allah.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا Muhammad وعلى آل سيدنا Muhammad وبارك وسلم عليه. إلهي عبدك العاصي أتاك مقرا بالذنوب وقد دعاك، إن تغفر فأنت لذاك أهل، إن تغفر فأنت لذاك أهل، وإن تطرد فمن يرحم سواك، وإن تطرد فمن يرحم سواك، وإن تطرد فمن يرحم سواك. يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. யா Allah, கிருபையுள்ள நாயனே, யா Allah, என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா Allah, எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா Allah, நாங்கள் பெரும் பாவிகளாக இருக்கின்றோம் ரஹ்மானே. யா Allah, பாவங்கள் செய்து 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 யா Allah, யா Allah சிதைச்சிட்டோம் யா Allah. யா Allah, பாவத்துடைய ஆசை இன்னும் முடியல யா Allah. பாவத்துடைய ஆசையில் மூழ்கிட்டோம் யா Allah. பாவ கடல்ல மூழ்கிட்டோம் யா Allah. எந்த திசையில போனாலும் பாவம் செய்கிறோம் யா Allah. எந்த இடத்துக்கு போனாலும் பாவம் செஞ்சிட்டோம் யா Allah. மன்னிச்சிரு யா Allah, மன்னிச்சிரு யா Allah. யா Allah, எல்லா பாவத்தையும் செஞ்சிட்டோம் யா Allah. உனக்கு எதுவெல்லாம் பிடிக்காத எல்லா பாவத்தையும் செஞ்சிட்டோம். எந்த பாவத்தையும் விட்டு வைக்கலையே யா Allah. யா Allah மன்னிச்சிரு யா Allah. யா Allah மன்னிச்சிரு யா Allah. யா Allah, சின்ன பாவத்தையும் செஞ்சிட்டோம், பெரிய பாவத்தையும் செஞ்சிட்டோம் யா Allah. மன்னிச்சிரு யா Allah. யா Allah மன்னிக்காம விட்டுறாத யா Allah. யா Allah, யா Allah மன்னிச்சிரு யா Allah. யா Allah, நாங்கள் பாவங்கள் செய்து செய்து யா Allah எங்கள் உள்ளங்கள்லாம் துருப்பிடித்து விட்டது ரஹ்மானே. யா Allah, உள்ளங்கள்லாம் கருமையாகி விட்டது ரஹ்மானே. நல்ல நம்மளுடைய ஆர்வம் ஏற்படலை யா Allah. நல்ல நம்மளுடைய செய்யணும்னு ஆசை ஏற்பட மாட்டேங்குது யா Allah. யா Allah, எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் செஞ்ச பாவம் தானே யா Allah. யா Allah, நீ எவ்வளோ இரக்கமுள்ளவன் யா Allah. அவ்வளோ நியமத்துகளை வாரி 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 வழங்குற யா Allah. எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு உனக்கே மாறு செய்கிறோம் யா Allah. நாங்கள் எவ்வளோ பெரிய நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றோம் யா Allah. எவ்வளோ பெரிய மோசடிக்காரர்களாக இருக்கின்றோமே யா Allah. யா Allah மன்னிச்சிடு யா Allah. யா Allah, எங்களுடைய பாவங்களை பார்த்து எங்களை தண்டிச்சிடாதே யா Allah. யா Allah, நீ உன்னுடைய அந்தஸ்துக்கு ஏற்றவாறு நீ நடந்து கொள் யா Allah. எங்களுடைய அந்தஸ்தை பார்த்துடாதே யா Allah. யா Allah, எங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துச்சுன்னா என்னைக்கோ நீ எங்களை அழிச்சிருப்ப யா Allah. என்னைக்கோ எங்களுக்கு மரியாதை இல்லாமல் போயிருக்கும் யா Allah. ஆனால் நீ ரொம்ப கண்ணியமானவன் யா Allah. ரொம்ப இரக்கம் உள்ளவன் யா Allah. யா Allah, எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறவன் யா Allah. எவ்வளோ நாங்கள் பாவம் செஞ்சாலும் எவ்வளோ நீ மறைச்சிருக்கிற யா Allah. இதை மக்களுக்கு காட்டாமல் நீ மறைச்சி வச்சிருக்கியா Allah. யா Allah, எங்களை நல்லவர்களாக ஆக்கிறியா Allah. உன்னுடைய நேசர்களாக ஆக்கிறியா Allah.
யா Allah இறைநேசர்களாக ஆக்கிடு யா Allah. யா Allah நாங்களும் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டோம் யா Allah. யா Allah இனியாவது நல்ல செய்யக்கூடிய வாய்ப்பு கூடிய Allah, ஆசை கூடிய Allah, பாவத்தை விட்டு விலகி இருக்கக்கூடிய நசீபை கூடிய Allah, அதிகமாக நல்ல யா Allah உனக்காக வேண்டி செய்யக்கூடிய நசீபை கூடிய Allah, இஹ்லாஸோடு செய்யக்கூடிய நசீபை கூடிய Allah, பேருக்காக வேண்டிய புகத்து புகழுக்காக வேண்டிய பகட்டுக்காக வேண்டிய செய்துட்டு பாதுகாத்து யா Allah. யா Allah எவ்வளோ சின்ன அமலோ எவ்வளோ பெரிய அமல் செஞ்சாலும் யா Allah அது உனக்காண்டி செய்யக்கூடிய நசீபை கூடிய Allah. வழியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கல் முள் தூக்கி போட்டாலும் உன்னை நினச்சிட்டு உனக்காண்டி தூக்கி போட்டோம் அந்த எண்ணத்தை கூடிய Allah. யா Allah எவ்வளோ சின்ன அமல் செஞ்சாலும் தம்முடைய Allah நம் நண்பர்களை சந்தித்தாலும் யா Allah உனக்காண்டி சந்திக்கிறேன் யா Allah அந்த எண்ணத்தை கூடிய Allah. யா Allah எங்களுடைய ஆதத்தை இபாதத்தாக மாத்திரியா Allah, எங்களுடைய பழக்க வழக்கங்களை இபாதத்தாக மாத்திரியா Allah. யா Allah எங்கள் ஆதத்தை இபாதத்தாக மாத்திரியா Allah. யா Allah உன்னுடைய எவ்வளோ பேர் இறைநேசர்கள் யா Allah. யா Allah அவருடைய வாழ்க்கையெல்லாம் படித்து யா Allah கேட்டு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கு யா Allah. யா Allah அதே போன்று எங்களுக்கும் வாழ ஆசையாக இருக்குது யா Allah. யா Allah உன்னிடத்துல தானே யா Allah சொல்ல முடியும், வேறு யார்கிட்ட யா Allah சொல்ல முடியும் யா Allah. எங்களுக்கு இருக்கிற ரப்பு நீதானே யா Allah, எங்களை உன்னை விட்டா வேறு ரப்பு இல்லையா Allah. யா Allah மன்னிச்சிடு யா Allah. யா Allah வேறு யார்கிட்ட போய் மன்னிப்பிக்க போய் யா Allah மன்னிச்சிடு யா Allah. யா Allah உன்னுடைய ஒரே ஒரு மன்னிப்பு தான் யா Allah, உன்னுடைய ரஹமத்துடைய ஒரே ஒரு பார்வை யா Allah இங்கே வாழ்க்கையே புரட்டி போட்டுரு யா Allah, வாழ்க்கையே மாற்றி போட்டுரு யா Allah. நாங்கள் இறைநேசர்களாக மாறிடுவோம் யா Allah. உன் ரஹமத்துடைய பார்வை மீது பார்த்து பார்த்துரு யா Allah, உன் ரஹமத்துடைய பார்வை மீது செலுத்தி யா Allah. யா Allah நீ எங்களுக்கு கோபமாக இருந்தால் மன்னிச்சிடு யா Allah. யா Allah நீ மன்னிக்க மாட்டேன்னு யா Allah முடிவு செஞ்சிருந்தாலும் யா Allah எங்களை மன்னிச்சிடு யா Allah, மன்னிச்சிடு யா Allah, தயவு செஞ்சு மன்னிச்சிடு யா Allah. யா Allah நல்லவங்க செய்யக்கூடிய ஆசைக்கூடிய Allah. யா Allah பாவம் செஞ்சது போதும் யா Allah, இனியாவது யா Allah பாவத்தின் மீது வெறுப்பு போட்டுரு யா Allah, பாவத்தை கண்டால வெறுக்கக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கிடு யா Allah. யா Allah எல்லா நல்ல அமல்களும் செய்யக்கூடிய நசீபக்கூடிய Allah. யா Allah எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிச்சிடு யா Allah. யா Allah எங்களுடைய பெற்றோர்களை பலர் யா Allah இறந்து போயிட்டாங்க யா Allah. யா Allah அவங்களுடைய பாவத்தை மன்னிச்சிடு யா Allah. எங்கள் மேல அவ்வளோ கருணையோடு யா Allah யா Allah நடந்துக்கிட்டாங்க யா Allah, அவ்வளோ பாசத்தோடு பார்த்துக்கிட்டாங்க யா Allah. அதான் இனி பலருடைய பெற்றோர்கள் இல்லை யா Allah. யா Allah அவங்களை மன்னிச்சிடு யா Allah. யா Allah யா Allah எங்கள் மேலே ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டால் எங்கள் தாய்மார்கள் தாங்க மாட்டாங்க யா Allah, எங்கள் அத்தை தாங்க மாட்டாங்க யா Allah. யா Allah இறந்துட்டாங்க யா Allah, அவங்க கபரில் வச்ச பின்னாடி யா Allah நரக வேதனையிட்டும் பாதுகாத்துடு யா Allah, கபருடைய வேதனையிட்டும் பாதுகாத்துடு யா Allah. யா Allah அவங்க தாங்க மாட்டாங்க யா Allah, நீ ரொம்ப இரக்கமுள்ளவன் யா Allah, கபருடைய வேதனையிட்டும் பாதுகாத்துடு யா Allah. யா Allah கபரு யா Allah சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ஆக்கிடு யா Allah.
யா Allah, நரகத்துடைய படுகுழியாக ஆக்கி விடாதே யா Allah. யா Allah, அவர்களுக்கு ராகத்தை கூடிய Allah, அவர்கள் சந்தோஷமான வாழ்க்கை கூடிய Allah. யா Allah, எங்கள் யார் யாருடைய பெற்றோர்களெல்லாம் ஹயாத்தாக இருக்கின்றார்களோ யா Allah, அவர்களுக்கு ஹித்மத் செய்து பணிவிடை செஞ்சு அவர் துவாவை பெறக்கூடிய சீதேவிகளாக இதை ஆக்கிடியா Allah. யா Allah, அவங்களுடைய Allah சந்தோஷத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வதற்கு நசீபை கூடிய Allah. யா Allah, யா Allah, எங்கள் பெற்றோர்கள் யா Allah உனக்கு பொருத்தமானவர்களாக ஆக்கிறியா Allah. யா Allah, எங்களுடைய மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா Allah. யா Allah, எங்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா Allah. யா Allah, எங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரி பாவங்களை மன்னிச்சிரியா Allah. உலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற எல்லா முஸ்லிமான மூமினான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை மன்னிச்சிரியா Allah. யா Allah, எங்களுடைய நோய் நொடிகளை ஷிஃபாவாக்கி தா ரஹ்மானே. யா Allah, எங்களுக்கு பல நோய்கள் இருக்குது யா Allah, வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறோம் யா Allah. உன்னிடத்துல மட்டும்தான் யா Allah சொல்ல முடியும் யா Allah. யா Allah, நோய் கொடுக்கிறவன் நீ தான் யா Allah. தூஹி மரஸ் தே தூஹி தவா தே தூஹி தவா தாரோ மீ ஷிஃபா தே யா Allah. மருந்து கொடுக்கிறவன் நீ தான் யா Allah, மருந்துல ஷிஃபா கொடுக்கிறவன் நீ தான் யா Allah. யா Allah, எங்களுக்கு ஷிஃபாவை கொடு யா Allah. நோய் நொடிகள் ஷிஃபாவாக்கி தா ரஹ்மானே. ஆரோக்கியமான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, சலாமத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, ஆஃபியத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, ராஹத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, சக்கீனத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே. யா Allah, குவத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, பரக்கத்தான வாழ்க்கை கொடு ரஹ்மானே. எல்லாவித ஹைர்களும் பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் நியாமத்துகளையும் தௌலத்துகளையும் சக்கீனத்துகளையும் யா Allah வாரி வழங்கிடு ரஹ்மானே. யா Allah, மனசு நிம்மதி கொடு யா Allah. யா Allah, உன்னை நினைக்கக்கூடியவர்களாக ஆக்கிறியா Allah. உன்னை நினைச்சு நினைச்சு யா Allah சந்தோஷப்படக்கூடியவர்களாக ஆக்கிறியா Allah. யா Allah, எல்லா நேரமும் யா Allah எங்கள் மூச்சும் யா Allah எங்களுடைய சுவாசம் எல்லாமே உன்னை நினைக்கக்கூடியதாக, உன்னுடைய திக்ர் யா Allah, உன்னுடைய பெயர் திக்ர் செய்யக்கூடியதாக ஆக்கிறியா Allah. யா Allah, உன்னுடைய கல்புடைய யா Allah, எங்கள் கல்புல யா Allah திக்ரே கல்வி ஜாரியாக்கிறியா Allah. உள்ளத்துல திக்ரே கல்வி ஜாரியாக்கியா Allah. யா Allah, திக்ரே கல்வி ஜாரியாக்கியா Allah. பெரும் பெரும் இறைநேசர்களுக்கு நீ கொடுத்த அந்த நசீப், இந்த பாக்கியத்தை எங்களுக்கு கூடிய Allah. யா Allah, திக்ரே கல்வி ஜாரியாக்கிறியா Allah. யா Allah, யா Allah, எங்களை பலர் பல தேவைகளோடு வந்திருக்கிறோம் யா Allah. எல்லா தேவையும் அறிந்தவன் நீ தான் யா Allah. யா Allah, எங்களுக்கு பலருக்கு யா Allah கடனுடைய தொல்லை இருக்குது யா Allah. யா Allah, பலருக்கு கண் திருஷ்டியுடைய தொல்லை இருக்குது யா Allah. சிஹருடைய தொல்லை இருக்குது யா Allah. ஜின்னுடைய தொல்லை இருக்குது யா Allah. யா Allah, விரோதிகளுடைய தொல்லை இருக்குது யா Allah. யா Allah, வேறு சில தொல்லைகள் இருக்குது யா Allah. யா Allah, எல்லாவற்றைக்கும் நீ போதுமானவன் யா Allah. யா Allah, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போதே அதே துவாவை உதவியணும் யா Allah. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். யா Allah, நீங்க எங்களுக்கு போதுமானவன் யா Allah. நிஅமல் மௌலா வ நிஅமல் நசீர். யா Allah, நீ சிறந்த பாதுகாவலன் யா Allah, சிறந்த உதவியாளன் யா Allah. யா Allah, எங்களுக்கு நீ உதவியாளனாக மாறிடு யா Allah. யா Allah, எங்களுக்கு உதவி செய்ய Allah. யா Allah, எங்களுக்கு கஷ்டங்களை தூரமாக்கி யா Allah. யா Allah, எங்களுக்கு கடனை யா Allah அடைப்பதற்குரிய எல்லா வழிகளும் ஏற்படுத்தி தா ரஹ்மானே. எங்களுக்கு கஷ்டங்களை யா Allah, எங்களுக்கு கடன்களை அடைச்சிடு யா Allah. யா Allah, ஷைத்தான்.
சூழ்ச்சிட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, நஃப்சுடைய கெடுதி விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, உன்னை நெருங்கக்கூடிய எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய நசீபை கொடு ரஹ்மானே. யா Allah ஷைத்தான் மீது யா Allah, யா Allah ஷைத்தான் மீது யா Allah அவனை கண்டாலே யா Allah எங்களுக்கு பயமாக இருக்குது யா Allah. யா Allah அவன் தூண்டிவிடக்கூடிய செயல்களை நினைத்து பார்த்தால் பயமாக இருக்குது யா Allah. ஒரு அடி உன் பக்கம் நெருங்கி வச்சவங்க நெருங்கும் போது அவன் யா Allah எங்களை எங்கள் மீது தாக்குகிறான் யா Allah. உன்னை விட்டு ஒம்பது அடி பத்து அடி நாங்கள் தூரமாக போயிடுறோம் யா Allah. யா Allah நீ குர்ஆனில் சொன்னதை போன்று இன்ன ஐபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், என்னுடைய அடியார்கள் உனக்கு எந்த ஆதிக்கமும் கிடையாது நீ சொன்ன யா Allah. அந்த அடியார்களை எங்களை ஆக்கிறியா Allah. ஷைத்தான் எங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாதவன் ஆக்கிறியா Allah. யா Allah பாதுகாப்பு பெற்றவர்களாக எங்களை ஆக்கிறியா Allah. யா Allah முழுமையான பாதுகாப்பு கூடிய Allah. யா Allah கந்திஷ்டிட்டும் பாதுகாத்தல் யா Allah, பொறாமை பொச்சரிப்பிட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே. யா Allah கெட்ட எண்ணங்களை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, அவதூறுகளை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, இட்டு கெட்டதை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, அடுத்தவருடைய குறையை யா Allah பார்ப்பதை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, அடுத்தவரை பற்றி தவறாக எண்ணுவதை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, புறம் பேசுவதை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, கோல் மூட்டுவதை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, எல்லாவித தீங்கை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, கெட்ட செயல்கள் கெட்ட எண்ணங்களை விட்டும் பாதுகாத்தல் ரஹ்மானே, நல்ல அமல்கள் நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நசீபை கொடு ரஹ்மானே. யா Allah ஹஜ்ஜுடைய நசீபை ஆக்கித்தா ரஹ்மானே. உன்னுடைய திருவிழமாக காபத்துல்லா ஷரீஃப் ஹஜ்ஜே மக்பூல் ஹஜ்ஜே மப்ரூர் செய்யக்கூடிய நசீபை கொடு ரஹ்மானே. யா Allah அந்த காபத்துல்லாவை காணாமல் எங்கள் கண்களை மூட வைத்து விடாதே ரஹ்மானே. யா Allah அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா Allah, அடிக்கடி பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா Allah, ரசூலுல்லாஹை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா Allah. யா Allah கனவுல பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா Allah. யா Allah பலர் கனவுல பார்த்தாங்கன்னு சொல்லும்போது யா Allah எங்களுக்கும் யா Allah உன்னுடைய ஹபீபை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு யா Allah. யா Allah அந்த ஹபீபுடைய முகத்தை பார்க்க முடியாத பாவிகளாக இருக்கிறோம் யா Allah. யா Allah உன்னுடைய ஹபீபை பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா Allah. யா Allah உன்னுடைய ஹபீப் சாசம் பார்க்கக்கூடிய நசீபை கொடு யா Allah. யா Allah நேரடியாக சென்று யா Allah ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா Allah. ரசூலுல்லாஹுடைய தர்பாரில் நின்று ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொல்லக்கூடிய நசீபை கொடு யா Allah. ரசூலுல்லாஹுடைய கபருக்கும் மிம்பருக்கும் இடையிலே அந்த சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக ரௌதத்தும் மின் ரியாதுல் ஜன்னா அந்த இடத்தில் நின்று தொழக்கூடிய நசீபை கொடு யா Allah. இபாதத் செய்யக்கூடிய நசீபை கொடு யா Allah. யா Allah எல்லா வித கைர்களையும் கொடு ரஹ்மானே. யா Allah நாங்கள் எதை கேட்டோம் அதையும் கொடு ரஹ்மானே, எதை கேட்க மறந்துட்டோம் அதையும் கொடு ரஹ்மானே, எங்களுக்கு எது ஹைராக இருக்குது அதையும் கொடு ரஹ்மானே. யா Allah இந்த துஆவை ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா واسمح لنا ما مضى يا واسع الكرم. صل وسلم وبارك على حبيبك سيدنا Muhammad صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
Allah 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 Allah.